ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரேணு வந்து அவங்க கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை வந்து தச்சிட்டு இருக்காங்க. மங்கை அந்த பிளேஸ்க்கு வராங்க. கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போடுறவங்க வந்து ராசி இல்லாதவங்க தான் போடுவாங்க. என் மருமக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கும் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு போடுறவளா தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி தானத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேணு சொல்கிறாங்க. என் அண்ணன் மனசில் வந்து உனக்கும் சண்முகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. என் அண்ணன் வந்து உன்னை உயிராக நினைக்கிறாரு, ஆனால் நீ வந்து எங்கள் ரத்த சொந்தம் கிடையாது, நான் இப்படி வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு மங்கை வந்து அங்கே வந்து போயிடுறாங்க. ரேணு வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. கம்பெனியை காட்டுறாங்க. சண்முகம் வந்து ஒரு எம்ப்ளாயி கிட்ட வந்து இதோட பில்லுலாம் எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் மேடம் கிட்ட காமிச்சிக்கிறேன், நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க என்கிட்ட பில் கொடுத்தாதான் நான் மேடம் கிட்ட காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க என்னன்னு ஒரு எம்ப்ளாயி வந்து இவன் சின்ன மேடம் கரெக்ட் பண்ணிட்டா, அதனால தான் மேனேஜர் பொசிஷன்ல வந்து உட்காந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சண்முகம் வந்து அவர் அடிச்சிடுறாரு. என்னையும் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவனை அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எம்ப்ளாயி எல்லாருமே சண்முகம் அடிக்க வச்சிடுறாங்க. ஒரு லேடி போய் அனு கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி சண்முகமை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அனு வந்து விசாரிக்கிறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சண்முகம் வந்து சொல்றாரு, உங்களை தப்பா பேசினாங்க மேடம், அதான் நான் அடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனு வந்து அந்த எம்ப்ளாயை வேலை விட்டு தூக்குறாங்க. Thank you.